சென்னை சூளைமேட்டில் மழைநீர் வடிகால் பள்ளத்தில் விழுந்து தீபா என்ற பெண் பலியான சம்பவத்தில் அதற்கு விளக்கம் கேட்டு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். மேலும் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன், வணக்கம். அந்த கடிதத்தில் என்னவெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, முழு தகவலை சொல்லுங்க.
சென்னை சூளைமேடு பகுதியில மழைநீர் வடிகால் பள்ளத்துல தவறி விழுந்து தீபா என்ற பெண்மணி கடந்த 2ஆம் தேதி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில இந்த சம்பவம் தொடர்பாக அடுத்த கட்ட விசாரணையை போலீசார் துவங்கினர். குறிப்பாக மாநகராட்சி அதிகாரிகளோட அலட்சியத்தாலேயே இந்த உயிரிழப்பு நிகழ்ந்திருப்பதாக அப்போது அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டிய நிலையில தீபாவினோட தாயார் லட்சுமியும் சூளைமேடு காவல் நிலையத்துல இது தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் என உத்தரவு புகார் ஒன்றை அளித்தார். இந்த புகாரின் பேர்ல இயற்கைக்கு மாறான மரணம் என்ற பிரிவின் கீழே போலீசார் வழக்கு பதிவு முதற்கட்ட விசாரணையை துவங்கினர். யாருடைய அலட்சியம் காரணமாக இந்த மரணம் நிகழ்ந்திருக்குது என்பது குறித்தான விசாரணையை நடத்துவதற்காக இந்த சூளைமேடு போலீசார் கடந்த 5ஆம் தேதி இது தொடர்பாக சென்னை மாநகராட்சிக்கு ஒரு கடிதத்தை ஒன்று எழுதி அனுப்பினர். இதுல யாரோட அலட்சியத்தின் காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்தது என்பது குறித்து அனுப்பப்பட்டது. அதற்கு இதற்கு பதிலளித்த மாநகராட்சி தனியார் நிறுவனத்திற்கு அந்த பணியை கொடுத்ததாக அவர்கள் தரப்புல தெரிவிக்கப்பட்டதாக ஒரு தகவலானதும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில இதுல முழுமையான காரணம் இல்லாததால மீண்டும் தற்போது சூளைமேடு போலீசார் மாநகராட்சிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அதுல பல்வேறு தகவல்கள், இதுல போதுமான தகவல்கள் இல்லாததால மீண்டும் சட்ட ஆலோசனை நடத்தி பிறகு இரண்டாவது கடிதத்தையும் தற்போது மாநகராட்சிக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அதுல இந்த மாநகராட்சியோட பொறுப்பு அதிகாரி யார் எனவும், இந்த மழைநீர் வடிகால் பணிகளை மேற்கொண்ட நபர்கள் யார் யார் எனவும் அதனோட மொத்த விவரங்கள் விரிவான அறிக்கையாக அளிக்கும்படி இந்த கடிதத்துல குறிப்பிட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த கடிதத்திற்கு உரிய விளக்கம் வந்த பிறகு சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாகவும் சூளைமேடு போலீசார் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.